குளித்தலை கடம்பவனஈஸ்வரர் திருக்கோவில் மாசி மகா தேரோட்டம் விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை கடம்பவனேஸ்வரர் திருக்கோவில் இந்து அறநிலை கட்டுப்பாட்டில் உள்ளது. இக்கோவிலில் மாசி மகா தேரோட்டம் விழா கடந்த இரண்டாம் தேதி தொடங்கியது. தினந்தோறும் இரவு சுவாமி திருவீதி உலா நடைபெறும். அதனைத் தொடர்ந்து இன்று காலை பெரிய தேரோட்டம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சுத்து வட்டாரத்தில் உள்ள பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர்.
பூவை மட்டும் கொடுத்துருங்க.
நீ எவ்வளவு நேரம் இங்க நிப்ப?